லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க. இது உங்கள் ஆஷா பில்டர்.
வணக்கம், நான் உங்கள் சீனிவாசன். அண்ணன் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்திலிருந்து காட்பாடியிலிருந்து வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அண்ணனோட வீடு கட்டுறதுக்கோசரம் நம்மளை பார்க்க வந்திருந்தாங்க. இங்கே வந்து நம்ம கட்டடத்தை ஃபுல்லாக பார்த்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்துட்டு ஃபுல்லாக எங்களுக்கு இதை நம்ம எடுத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி காட்பாடி வேலூர் மாவட்டத்தில் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் எடுத்து மற்ற நண்பர்களுக்கும் பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு அண்ணனோட வீடு பண்ணுறதுக்கு தான் வந்திருக்காங்க. அண்ணனோட வீடு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நிறைய நண்பர்களுக்கு பண்ணி கொடுக்குறதா. ஏன்னா அண்ணன் ஏற்கனவே சிவில் ஒர்க்கில் தான் இருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய நண்பர்களுக்கு நல்ல ஒரு தரமான வீடை கட்டி கொடுக்கணும். எப்படின்னா ஒரு பொருளாதாரத்துலேயும் ஒரு மினிமமாக இருக்கணும், அது இல்லாத தரத்துலேயும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட நிறைய முறை அண்ணன் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க. பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் வேணா கூட நீங்கள் வந்து பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு கட்டடத்தை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தாராளமாக நாங்கள் நிறைய பேர்த்துக்கு நம்ம பதிவு பண்ணி சொல்லி கொடுத்துட்ருக்கோங்க. நான் நிறைய நம்மக்கிட்ட தெரிஞ்ச விஷயங்கள் அனைத்துமே நிறைய பேர்த்துக்கு நம்ம பதிவு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்களும் வந்து தாராளமாக தெரிஞ்சுக்கிறனா தெரிஞ்சுக்கலாங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ அண்ணன் வந்து பார்த்தாங்க, ஃபுல்லாக கட்டடத்தை பார்த்துட்டு எங்களுக்கு ஃபுல்லாக எங்களுக்கு எல்லாமே எப்படி பண்ணுறது என்றது எல்லாமே டீட்டெயிலாக எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அண்ணன் இப்போ 2-3 நாளாக நம்ம சைட்டில் தான் இருக்காங்க. ஃபுல்லாக அவர் ஃபுல்லாக எல்லாம் வேலையெல்லாம் நிறைய வேலை எடுத்து நாங்கள் பண்ணுறம்போது இவர் கூட இருந்து எல்லாமே பார்த்துருக்காங்க. எப்படி இருக்குது இந்த கட்டடம், ஃபுல்லாக ஃபினிஷிங் எப்படி இருக்குது, நம்ம படியாக இருக்கட்டும், கைப்பிடியாக இருக்கட்டும், டிஷின் பார்டராக இருக்கட்டும், எல்லாமே நம்ம அந்த ஃபினிஷிங்காக இருக்கட்டும், எல்லாமே ஃபுல்லாக அண்ணன் பார்த்துருக்காங்க. அவருக்கு அவருடைய மனசில் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கு என்னன்றதை அண்ணங்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
இப்போ நம்ம உங்களோட பேர் பதிவு பண்ணிக்கிட்டு நீங்கள் இங்கே பார்த்தவரை எப்படி இருக்குன்றதை அதை பதிவு பண்ணுங்கண்ணா.
வணக்கம், நான் தேவேந்திரன், வேலூர் மாவட்டம் காட்பாடியிலேருந்து வரேங்க. இங்கே வந்து நல்லா இருக்குது பில்டிங்கு, நல்லா ஸ்ட்ராங்காகவும் உறுதியாகவும் அழகாக இருக்குங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி ரேட்டெல்லாம் நல்லா கம்மி ரேட்டில் தான் சொல்கிறாருங்க. நல்லா இளைஞர்கள் வந்து இவர்கிட்ட வந்து கற்றுன்னு போனால் நல்லா ஃபியூச்சர் இருக்கும்.
கேமராவை பற்றி பேசுங்க.
மேஸ்திரி தொழிலில் டெக்னாலஜின்றது வந்து ஏழப்பட்ட இளைஞர்கள் வந்து தகுந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கிறதுங்க. நீங்கள் வந்து கற்றுன்னு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழைய டைப்பு கிடையாது, இது புது டைப்பு. கொஞ்சம் நீங்கள் வந்து முதல்ல புரிஞ்சுக்கினீங்கனாக்கா தெரியும். அவங்க
இப்போ உங்களோட வீட்டினுடைய சைஸுக்கு எத்தனை போர்டு உங்களுக்கு நாங்கள் பண்ணுற மாதிரி அசம்பிள் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருக்கோம்?
எங்கள் வீடு வந்து நான் 40க்கு 21 சொன்னீங்க. 3 செட்டு போர்டு தான் சொல்லியிருக்காரு. 2 காலம் பாக்ஸு சொல்லிக்கிறாரு. ஈஸியாக இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்து நல்லா புரிஞ்சுன்னு ஒரு 2 நாள் தங்கி 3 நாள் தங்கிட்டு நீங்கள் லொக்கேஷன் வந்து நல்லா பாருங்கள், எப்படி இருக்குது ஃபினிஷிங்கெல்லாம் உறுதியாக இருக்குது.
எந்த சேதாரமும் இல்லை, செலவு இது வேஸ்டேஜ் கிடையாது, காடி அடிக்க தேவையில்லை, டச்சப்பெல்லாம் எதுவும் இல்லைங்க. நல்லா இருக்குது. எல்லா வேலைக்காருக்கும் ஈஸியாக தெளிவாக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுப்பீங்க. ஏழைப்பட்ட இளைஞர்கள் வந்து தொழில் புது தொழில் இது. இந்த புது தொழில் வந்து ஊக்கப்படுத்தலாம். இன்னும் பழைய டைப்லேயே இல்லாமல் எல்லா தொழிலிலும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இது வந்து ஏழையாக இருக்கிற ஒரு மேஸ்திரிக்கு நல்ல தெளிவான ஒரு வீடு இது. ஏழைப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்லா வீடு கட்டி பார்க்கலாம். எல்லோரும் மெத்த வீட்டில் இருக்கலாம். அது மாதிரி இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். நன்றி, வணக்கங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணா சொல்லியிருந்தாங்க, ஃபுல்லாக எல்லாம் பார்த்து எல்லாமே ஃபுல்லாக எல்லாமே சுற்றி பார்த்துட்டு இன்னும் ஒரு சாதாரணப்பட்ட மக்களுக்கும் ஒரு வீடு கட்டிக்கணும் அப்படின்னு அவர் அண்ணனுடைய மனசில் பதிவு இல்லை உள்ளதை பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எப்படின்னு கேட்டிங்கன்னா அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அவரோட வீடு 42க்கு 21 அந்த மாதிரி அளவில் தான் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க. டிராயிங் எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஃபுல்லாக அவருக்கு அந்த டிராயிங்கை பார்த்துட்டு ஃபுல்லாக எப்படி நம்ம போர்டு அசம்பிள் பண்ணணும், எப்படி நம்ம பாக்ஸ் எப்படி செட் பண்ணுறது எல்லாமே நம்மளுடைய மெட்டீரியலை பார்த்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே புரிய வச்சாச்சு. ஏன்னா அவரே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சாலும் தெளிவாக பண்ணிப்பார். இப்போ நானும் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண நண்பருக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் உள்ள நண்பர் ஒருத்தர், நமக்கு ஒரு நண்பர் இருக்கார் சிவானன்னு சொல்லிட்டு, பார்த்தீங்கன்னா அவர் தாடி வச்சுட்டு கூட ஒரு நம்ம வீடியோவில் நிறைய வந்திருப்பார். அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சின்ன ஒரு முயற்சியில் அவரே ஒரு மெக்கானிக்காக இருந்து இன்றைக்கி நல்ல முறையில் ஒரு வீடு பண்ணி கொடுத்துட்டு இன்றைக்கும் நம்மக்கிட்ட நம்ம அன்னைக்கு எப்படி பழகணுமோ அதே முறையில் இன்றைக்கும் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு எந்த டைமில் ஒரு நாளைக்கு எப்படியும் நமக்கு ஒரு 2 நாளுக்கு ஒரு 3 டைம், 3 நாளுக்கு ஒரு டைமாச்சும் நம்மக்கிட்ட பேசிடுவார். என்ன ஒரு அவருக்கு ஒரு டவுட்டுனாலும் இன்றைக்கும் நம்ம ஒரு நண்பரை போல் அவங்க வீட்டில் ஒரு ஆள் போல் நம்ம நிறைய ஒரு டவுட்டாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் எல்லாமே அவங்களுக்கு தெளிவு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இதில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு நம்ம வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜல்லியை வாங்குறதுக்கும் கல்லாக வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குதுன்னு. இப்போ இன்றைக்கி ஒரு லாரியில் ஒரு 5-6 ஆயிரம் கல் 7,000 செங்கல் வருதுன்னாலும் இன்றைக்கி 70,000 போகும். அந்த லாரி ஃபுல்லாக ஜல்லியாக எடுத்தால் உங்களுக்கு 15,000 16,000 முடிச்சுக்கலாம். அதுதான் மேட்ரு. இப்போ அதில் எவ்வளோ அமௌண்ட்டு 70,000 போட்டு வாங்குறது எங்கே இருக்குது?
நல்லா உறுதியாக இருக்குது, நல்லா உறுதியாக இருக்குது, தெளிவாக
ஆனால் எவ்வளோ தான் அதனால நீங்கள் அந்த கல்லே வாங்கி சிமெண்ட் செங்கலாக இருக்கட்டும், எந்த கல்லாக இருக்கட்டும், செங்கல்லை எந்த மாதிரி கல்லாக எடுத்து நீங்கள் கட்டினாலும் இதனுடைய உறுதி கண்டிப்பாக வராது. ஏன்னா அந்தளவுக்கு உறுதி, ஏன்னா உறுதியாக கட்டணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது கண்டிப்பாக இது சக்ஸஸை கொடுக்கும். இந்த மாதிரி வீடு உறுதியாக நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள், ஒரு ஏழையாக கடைசி வரையும் நம்ம கொத்தனாராகவே இருக்கோம், நம்ம ஒரு தொழிலாக எடுத்து பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இது பெஸ்ட்டான ஒரு இது.
தொழில்
ஏன்னா ஈஸியாக நம்ம பண்ணிக்கிட்டு ஒரு செட்டு 2 செட்டு 3 செட்டு போர்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் தாராளமாக ஒரு 10 சதுர வீடாக இருந்தாலும் சரி, 12 சதுர வீடாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் அமைச்சிக்க முடியும். இது போல் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இந்த இதில் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு என்ன ஒரு டவுட்டுனாலும் ஒரு எதுனாலும் ஹெல்ப் பண்ணாலும் கண்டிப்பாக நம்ம நிறைய பேர்த்துக்கு நம்ம மெனக்கிட்டு நம்ம எல்லாமே தெளிவு பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபுல்லாக இந்த வீடு ஃபுல்லாக எப்படி இருக்குன்றதை நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் காமிச்சிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு அடுத்தது இன்னொரு ப்ராஜெக்டாக பக்கத்துலேயே நடந்துகிட்ருக்கு, அதுலேயும் எப்படி பண்ணியிருக்கோன்றது அடுத்தடுத்து நம்மளுடைய வரக்கூடிய வீடியோக்களில் நம்மளுடைய சேனலில் ஃபுல்லாக எல்லாம் தெரியப்படுத்துவோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம்.
வணக்கம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் இந்த வீடியோ லைக் கமெண்ட் பண்ணுங்க.